மனை பட்டா கேட்டு நிறைய தனித்தனியாக எல்லாம் 10 ஆண்டு காலமாக மனு கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
சரிங்க.
கொடுத்ததுக்கு எந்த ரிப்ளையும் கொடுக்கலங்க. கொடுக்காதனாலங்க நான் அந்த ஏரியாக்குள்ளெல்லாம் போய் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு போகிறேன். நம்ம இளங்கோ இருக்க இளங்கோ மூலியமாக எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சுங்க. ஒரு டைம் வந்து இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு கிட்டத்தட்ட போன வருஷமே மனு கொடுத்துருந்தோம். அந்த மனு மீது எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. அப்புறம் நேரடியாக வட்டாட்சியர்கிட்ட போய் பேசணும். இப்போ மல்லிகா மேடம் இருந்தா அந்த வேற ஒருத்தர் இருந்தாருங்க. அவர்கிட்ட போய் பேசும்போது அவர் என்ன சொன்னால், விசாரணை பண்ணி கொடுக்குறா கொடுக்குன்னு சொன்னாங்க. சரி, விசாரணை பண்ணி ஏற்கனவே கொடுத்து விசாரணை பண்ணியிருப்பீங்களா, விசாரணை பண்ணி ஃபைனல் லிஸ்ட் வச்சுருப்பீங்களா, அந்த லிஸ்ட்டு கொடுன்னு கேட்டிருந்தேன். அந்த லிஸ்ட்டு இவங்க கொடுக்கவே இல்லை. அதுக்கு பின்னாடி இந்த கல்லாங்குத்து இருந்துச்சு, இவங்களை சைட் போட்டு வச்சுருக்காங்களேன்னு சொல்லி இங்கே விசாரிக்கும் போதுங்க இந்த இடத்துல வந்து நிலம் இல்லை அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் வந்து இங்கே இடத்த எடுத்து ஆர்டிஎல் போட்டு எடுத்து 39 சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லி ரெக்கார்டு கொடுத்தாங்கங்க. அந்த ரெக்கார்டை வச்சுட்டு நான் பெட்டிஷன் கலெக்டர்கிட்ட கொடுக்குறேன். கலெக்டர் கொடுக்கும்போது நாங்கள் நேரத்துக்கு மதுக்கரை வட்டாட்சியர் கொடுக்குறாங்க. மதுக்கரை வட்டாட்சியர் வந்து வந்து ஆய்வு பண்ணாமல் விட்டுட்டாருங்க. அதுக்கு பின்னாடி மறுபடியும் அதே கோரிக்கை வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகம் முன்னாடி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அனுமதி கொடுத்து வட்டாட்சியர் முன்னாடியே போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அந்த ஆர்ப்பாட்டம் பின்னாடி நேரடியாக தாசில்தார் சம்மந்தப்பட்ட அதிகாரி எல்லாரும் வந்து விசாரணை பண்ணி இடமெல்லாம் இருக்குது, கல்லாங்குத்து வந்து வகைப்பாடு மாற்றி தான் கொடுக்க முடியும், வழிப்பாதை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த கிழமேக்கில் வந்து ஒரு 20 அடி அகலத்துக்கு கிழமேக்கு தடம் இருக்கு. அது வந்து ஓடையாமன்னு சொல்கிறாங்க. இது வந்து கல்லாங்குத்து வந்து இது கல்லாங்குத்து மாதிரியே இருக்குதுங்க. இப்போ இல்லை இந்த சைட்டுக்காரர் வந்து நிரப்பி வச்சுருக்காங்க இவங்க யூஸ் பண்ணுறதுக்கு. இது வருவாய்த்துறை அதிகாரி தவறு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நான் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ கம்பி வேலி 4 பக்கம் கல்லை நட்டு விட்டுருக்காங்க. சரி, இந்த கல்லை நட்டுன்னு பின்னாடி வந்துங்க நான் மறுபடியும் போய் மனு கொடுக்க கேட்குறேன், நீங்கள் இந்த மாதிரி இடம் இருக்கிறாங்க கொடுக்கலாம்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வழிப்பாதையே இல்லைன்ட்டாங்க. வழிப்பாதையை அவங்க சம்மந்தப்பட்ட ஆளுக்கு வந்து இங்கே வழிப்பாதையை கொடுக்காம எப்படி லேண்டுக்கு நீங்கள் அது அப்லோடு கொடுத்தீங்க அது அப்படிங்கும்போது எனக்கு தெரியாதுங்க, அதில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளே பார்ப்பாங்க அப்படின்ட்டாங்க. அந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்க்கு அவங்களுக்கு ஒரு பெட்டிஷன் கலெக்டர் மூலியமாக கொடுத்தேன். அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதுக்கு பிற்பாடு வட்டாட்சியரை போய் பார்க்குறேன். பார்த்த இடத்த வந்து நான் கேட்டு பார்த்தவங்க அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்களாவது பேசி பாருங்கன்னு சொல்லி அவங்க நம்பரை பிடிச்சி எல்லாத்தையும் கொடுத்தேன். கொடுத்து அவங்க நேரே பேசி பார்த்து அவங்ககிட்ட தாலுகாருக்கும் அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அப்போ நாம் என்ன பண்ணுறது, பஞ்சாயத்து ரோடு தானே அது, பஞ்சாயத்து ரோடு நம்ம நடந்துக்கலாம். இவங்க சைட் போட்டிருக்காங்க, அந்த இடத்த மட்டும் நம்ம விலைக்கு வாங்கிக்கலாம், நம்ம இங்கே சாலை போட்டுக்கலாம், நீங்கள் அவங்களுக்கு வந்து ஒபே பண்ணி கொடுங்க அப்படிங்கும்போதுங்க தாசில்தார் என்ன சொல்கிறாரு, அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, மேலே வேணா நாங்கள் எழுதுறோம் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டார். சொல்லி 2 மாதத்துக்கு பின்னாடி போய் மறுபடியும் கேட்குறோம். நானே இளங்கோ 4 பேர் போய் கேட்குறோம். கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போடணும்னு சொல்ல முடியாது, நான் வேண்டான்னு சொல்ல முடியாது. நான் கேட்குறேன்னா எல்லா முதலமைச்சர் வந்து குடியிருக்கிற இடத்துக்கு பட்டா கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ இந்த இடம் சும்மா கிடக்கு, நான் போய் சாலையை போட்டுக்கிறோம், நீங்கள் பட்டா கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து சாலையை போட வந்தோம். சொல்லி 5 நாள் ஆச்சு. இப்போ வந்து இன்னைக்கெல்லாம் அளந்துட்டு இருக்கும்போதுங்க சம்மந்தமே இல்லாதவங்க வந்து இங்கே மிரட்டுறாங்க. நீங்கள் பிஜேபி இந்த சைட்டுக்காரர் வந்து மிரட்டினாருங்க, அவர் பிஜேபிக்காரராம், அவர் மிரட்டினாருங்க. அப்புறம் லோக்கல் பாலிட்டிக்ஸ் ஆளுகளை வந்து மிரட்டினாங்க.
அவர் பேருங்க? விஜய்.
பேர் தெரியல, அவங்க பேர் தெரியல.
சரி சரி.
அப்போ இதுக்கு இடையில காவல்துறை அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி வந்தாங்க. அவங்க வந்து எதுவாக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு பண்ணுங்க, பேசுங்க அப்படின்னாங்க. சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லா சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கெல்லாம் மனு கொடுத்துருக்கணுங்க. அவங்க நடவடிக்கை எடுக்காதனால அழுத்தம் கொடுத்தாங்க வந்திருக்கோம். வந்து அளந்து கொடுத்தாங்கன்னா நாங்கள் போய்க்கோ, நாங்கள் இருந்து கிடைக்கும் போது இங்கே லோக்கல் இருக்கவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நீ வெளியூருக்கார இங்கே எப்படி வரலான்னு கேட்குறாங்க. இவங்க எல்லாருமே மதுக்கரை பிளாக்கில் தான் இருக்குது. இந்த இடம் மதுக்கரை பிளாக்கில் தான் இருக்குது. இந்த ஊராட்சிக்காரர் வந்து எங்களை மிரட்டுறாங்க. அது தவறுன்னு சொல்லி போலீஸே சொல்லிட்டாங்க. அப்படி நீங்களாம் வெளியே கிளம்புங்க அப்படின்னா அவங்க போயிட்டாங்க. இப்போ போலீஸும் வருவாய்த்துறை அதிகாரி இருக்கிறாங்க. அவங்ககிட்ட என்ன கோரிக்கை வைக்கணும்னா, அளந்து கொடுங்க, நாங்கள் பட்டா இப்போ அளந்து நாங்களே இடத்த அளந்துட்டோம், நீங்கள் பட்டா போட்டு கொடுன்னு கேட்குறோம். ஒன்று, இது தவறாக இருந்தால் ஏன் கொடுத்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க? இப்போ இங்கே தான் இடம் கொடுக்க வேண்டிய எங்களுக்கு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு பக்கம் கொடுத்தா சரி. கிட்டத்தட்ட வந்து பொண்ணுகள்லாம் வந்து 7 வருஷமா 5 வருஷமா 4 வருஷமா மனு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. கொடுத்த மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல இது வரைக்கும்.
இது எந்த ஊராட்சிக்கு சேர்ந்ததுங்க?
இது மயிலாடுதுறை ஊராட்சி, அரசு நிலமும்.
சர்வே நம்பர், சர்வே நம்பர் சொல்லுங்கள்.
சர்வே நம்பர் வந்து ரெக்கார்டு இருக்க, ரெக்கார்டு தர்றேங்க.
சர்வே நம்பர் தெரியுமா உங்களுக்கு?
சர்வே நம்பர் எங்க இளங்கோ யாவும் இருக்கான், சர்வே நம்பர் எடுத்து தர்றேங்க.
13/2.
13/2 survey number. 39 send இருக்குது, ரெக்கார்டு என் கையில் இருக்குது. இப்போ எங்கள் லோக்கலில் வந்து ஏடிஎம்காரர் திமுககாரர் யாருன்னு கட்சிக்காரங்க காவி வேட்டி போர்டில் கட்டிட்டு வந்தாங்க. அவங்க வந்து என்ன வெளியூருக்காரங்க நீங்கள் எதுக்குடா வந்தேன்னு கேட்குறாங்க. நீங்கள்
சரி. இது காவல்துறை வந்து நான்
காவல்துறை வந்து முறையாக ஃபாலோ பண்ணுறாங்க. எதுவாக இருந்தால் சட்ட பிரகாரமாக வந்து எழுதி கொடுங்க அப்படின்னு. நாங்கள் என்ன எழுதி கொடுக்குறதுக்கு என்ன இருக்குது? நாங்கள் என்ன தப்பாக செஞ்சோம்? நீங்கள் வேணால் வருவாய்த்துறை மேலே கம்ப்ளைண்ட் வாங்கிக்கோங்க, நான் எங்களோட நியாயத்தை கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லி இப்போ கம்ப்ளைண்ட் எழுதிட்டு இருக்கிறேன். நான் எழுதுன கம்ப்ளைண்ட் வந்து வருவாய்த்துறை மேலே வந்து வன்கொடுமை பாதுகாப்பு வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கொடுத்த மனு வந்து வருஷக்கணக்கில் கொடுத்துருக்குறோம், ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க? என்ன காரணம்? இப்போ குற்றம் செஞ்சதை வாருங்கன்னா வருவாய்த்துறை அதிகாரி தான் குற்றம் செய்கிறாங்க. சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அது வன்கொடுமை சட்டத்தில் வந்து வழக்கு பதிவு பண்ணலாம். அது லாவே இருக்குது. நீங்கள் வேணால் அது புத்தகம் தரேன் நான். இது திட்டமிட்டு வன்கொடுமை வருவாய்த்துறை அதிகாரி பண்ணுறது.
சரி, இன்றைக்கி இப்போ நீங்கள் இந்த நிகழ்வுக்கு பின்னாடி இப்போ யார் காவல்துறை வந்தாங்களா, வருவாய்த்துறை வந்தாங்களா?
காவல்துறை ஒருத்தர் வந்து வந்திருக்காருங்க, மூன்றாம் நிலைய காவல் அலுவலர் வந்திருக்காருங்க.
ரைட். வருவாய்த்துறையிலேருந்து யார் வந்திருக்காங்க?
வருவாய்த்துறை வந்து சீட் ஒர்க் பண்ணுறவங்க பேர் தெரியல, மணிகாரர் வந்தாருங்க, பழனிட்டு ஒருத்தர், கிராம உதவியாளர் ஒருத்தர் வந்தாங்க.
ஆ
அப்புறம் அந்த ரிட்டையர்ட் ஆனவங்க வந்து ரெண்டு பேரும், அவங்க தான் ரெண்டு பேரும் மிரட்டினாங்க. அவங்க பேர் தெரியாது. அவங்க பேர் தெரியுங்களா? மிரட்டினாங்க தெரியாதுங்களா? அந்த காய் வேட்டி வந்து வயசானவங்க மிரட்டினாங்க.
சண்டைக்காரன்
சண்டைக்காரன் சொன்னாங்க, பேர் தெரியல.
ரிட்டையர்மெண்ட் சண்டைக்காரன்.
அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். எதுவாக இருந்தாலும் நம்ம பொதுவாகி கொடுத்துக்கலாம் விஷயத்தை. நான் வந்து எல்லா விஷயங்களுமே பொதுவாக தான் ஆக்கிட்டு இருக்கிறேன். நியாயமாக அவங்க செய்ய வேண்டிய வருவாய்த்துறைகள் பண்ணாமல் இருக்கிறாங்க. நான் வேல்முருகன் வட்டாட்சியரிடம் வந்து மனு முறையாக கொடுத்துருக்குறேன், நான் முறையாக பேசியிருக்கிறேன். அவர்கிட்ட பதிவு பண்ணிட்டு தான் நான் அங்கே வந்தேங்க.
இன்றைக்கி இந்த இடத்துக்கு யாராவது வந்தாங்களா?
இன்றைக்கி வந்து வருவாய் அதான் சீட் ஒர்க் பார்க்குறவங்க வந்திருக்காங்க.
வருவாய்த்துறையில் உயர் அதிகாரி யாராவது வந்தாங்களா?
மணிகாரர் வந்திருக்காருங்க.
ஆ,
அவர் பேர் கேட்ட பழனின்னு சொன்னாங்க, அவ்வளோதான். அப்புறமா அந்த வட்டாட்சியாளர் வந்து துணை வட்டாட்சியாளர் என்னன்னு தெரியல, அவர் என்ன போஸ்டிங்னு தெரியல. ஆனால் அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார், சீட்டில் A4 சீட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். அவர் வந்தார், சொன்னார், நீங்கள் மனு கொடுங்க, விசாரணை பண்ணி உண்மையாக இருந்தால் கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே கொடுத்த மனு வந்து விசாரணை பண்ணியிருப்பீங்களா, அதன் மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுன்னு கேட்டால் அது இல்லைங்கிறாங்க. அப்போ கொடுத்த மனு வந்து என்ன பண்ணாங்க அவங்க? ஒரு காவல்துறையில் போய் ஒரு மனு கொடுத்தா, பாதிக்கப்பட்ட மனு கொடுத்தா CSR போடுவாங்க, விசாரணை பண்ணுவாங்க. விசாரணைக்கு பின்னாடி எது உண்மையாக தன்மை தனி வழக்கு பதிவு பண்ணுவாங்க, நீதிமன்றத்துக்கு அனுப்புவாங்க. நாங்கள் வருவாய்த்துறை கொடுத்த பெட்டிஷன் மீது இந்த நிமிஷத்து வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இது வன்கொடுமை இல்லைங்களா? இது வேற ஆளாக வந்து இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஃபோன் பண்ணி தான் பண்ணுவாங்களா? கட்சி பிரமுகர்கள் ஃபோன் பண்ணி இதாக இப்படி தான் பண்ணுவாங்களா? ஃபோனுக்கே மரியாதை கொடுத்து போகிறாங்க. நான் முறையை எழுதி கொடுத்துருக்குறோம். அப்போ எங்களை எப்படி கிள்ளுக்கரையாக நினைக்கிறாங்க அவங்க? இது மிகப்பெரிய தீண்டாமை இல்லைங்களா? எல்லாம் ஒன்லி SC A பிரிவை சேர்ந்தவங்க இதெல்லாம்.
சரி.
இதான்.